அன்பர்களுக்கு வணக்கம். குவாடு கூட்டமைப்பு உச்சி மாநாட்டில் பங்கு பெறுவதற்காக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jaisankar அவர்கள் ஜப்பானுக்கு சமீபத்தில் சென்றார். அங்கு ஊடகங்களுக்கு அவர் அளித்த பேட்டியின் மூலம் சில விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஒன்று, இந்தியா சீனா உறவு அவ்வளவு நல்ல நிலைமையில் இல்லை தற்போது. அதற்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த எதிர்பாராத உரசல் தான் காரணம். இரு பக்கமும் இராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்தார்கள். இப்படி ஒரு சூழல் உருவாக காரணம் சீனாவின் அத்துமீறலும் பேராசையும் தான், ஒப்பந்தங்களை மதிக்காத செயல்பாடும் தான் காரணமாக அமைந்தது. முன்பு செய்து கொண்ட ஒப்பந்தத்தையும் சர்வதேச எல்லைகள் சம்பந்தமான விதிகளையும் சீனா மதித்து செயல்படுமானால், அதற்கு தயாரானால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இயலும். அது சாத்தியமான ஒன்றுதான். ஆதலால் அது சாத்தியப்படும் என்றுதான் நான் நம்புகிறேன். இப்படி அவர் கூறியிருக்கிறார் jaisankar அவர்கள், நமது வெளியுறவுத்துறை அமைச்சர். சர்வதேச எல்லை சம்பந்தமான விதிகளை கட்டாயம் மதிக்க வேண்டும். குறிப்பாக கடல் பாதுகாப்பு சம்பந்தமாக ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் பின்பற்றப்பட வேண்டிய அவசியத்தையும் குவாடு மாநாட்டில் கலந்துரையாடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கிழக்கு தென் சீனா கடலின் நிலைமை பற்றியும் குவாடு மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கலந்துரையாடி இருக்கிறார்கள். அங்கு அரங்கேறும் நிகழ்வுகளை பற்றி அச்சத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். பிலிப்பைன்ஸ் ஆனாலும் சரி, தைவான் ஆனாலும் சரி, அந்நாடுகளுடன் சீனா காட்டும் ஆக்கிரமிப்பு மனோநிலையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் குவாடு உறுப்பு நாடுகள் எடுத்த முடிவு. தென்சீனா கடல் பகுதியில் நடக்கும் இராணுவ அதிகரிப்புகளையும் தற்போதுள்ள சுமூகமான சூழலை அத்துமீறிய இராணுவ பலத்தால் மாற்ற முனையும் சீனாவின் முயற்சியையும் மிக வன்மையாக கண்டிப்பதாகவும் இந்த மாநாட்டில் பதிவு செய்யப்பட்டது, கண்டிக்கப்பட்டது. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இரு நாடுகளும் கலந்துரையாடி அதன் வழியாக ஒரு தீர்வு காண வேண்டும், அல்லாமல் மூன்றாவதாக ஒரு நாட்டின் தலையீடு எங்களுக்கு தேவையில்லை என்றும் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் மிக அழுத்தமாக இந்த மாநாட்டில் கூறியிருக்கிறார். இரு நாடுகளுக்கிடையேயான எல்லை பிரச்சினை பற்றிய ஊடகங்களின் கேள்வியின் போதுதான் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் இதை தெரிவித்திருக்கிறார். இரு நாடுகளும் ஆசிய பிராந்தியத்தில் இரு பெரும் சக்திகள் என்பதால் மற்ற நாடுகளுக்கு இதில் தலையிட விருப்பம் இருக்கக்கூடும். ஏனெனில் இரு நாடுகளுக்கிடையேயான உறவு உலக நாடுகளை கவனிக்க வைக்கின்ற ஒரு விஷயம் மட்டுமல்ல, அது அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தியும் உடையது என்று கூறுகிறார்கள். என்றாலும் இந்த இரு நாடுகளின் எல்லை பிரச்சனையில் மற்ற நாடுகளின் தலையீடோ தலையீடோ மேற்பார்வையோ தேவையில்லை என்று தெளிவுபடுத்துகிறார் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jaisankar அவர்கள். இந்த மாற்றம் இந்த மாதம் இருமுறை சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சரை நாங்கள் சந்தித்தோம் என்றும் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவிக்கிறார். நம் இரு நாடுகளின் பிரச்சனை நாம் தான் அதற்கு தீர்வு காண வேண்டும். இரு நாடுகளுக்கிடையே ஒப்பந்தங்கள் இருந்தால் இரு நாடுகளும் அதை மதிக்க வேண்டும் என்றும் தெளிவுபடுத்தினார் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர். சமீப காலங்களில் சீனாவை பற்றிய எந்த விஷயத்தையும் இவ்வளவு தெளிவாக வெளிப்படையாக நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியதில்லை. ஆனால் இப்போது பேசியிருக்கிறது என்றால் அதற்கு பல காரணங்களும் இருக்கக்கூடும். அவர் சொன்னதில் இன்னொன்று, சீனாவை குற்றம் சொல்லவில்லை. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபது ஜூனில் உருவான கால்வான் பிரச்சனை தான் இந்திய சீனா எல்லையில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வாக இந்தியா கருதுகிறது.
மட்டுமல்ல, எல்லைக்கோட்டில் வருகின்ற பகுதிதான் இந்த கேல்வான் மலையடிவார பகுதி. ரெண்டாயிரத்தி இருபதில் இரு நாடுகளுக்கிடையில் கௌரவமான மோதல் உருவாகியதும் இங்குதான். இராணுவத்தின் அளவை கூட்டவும் அப்போது இரு நாடுகளும் செய்தது. கால்வான் அடிவாரத்தில் இந்திய இராணுவத்தின் ரோந்து பணியை சீனா இராணுவம் தடுக்க முற்பட்டதன் விளைவாகத்தான் ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபதில் பிரச்சினை ஆரம்பமானது. இரு நாட்டு வீரர்களுக்கு இடையே மோதல் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிற்கு பிறகு நடந்த இந்திய சீன மோதலில் இது முக்கியமானதாகவும் கௌரவமானதாகவும் இந்தியா இதை பார்க்கிறது. நிலைமை மோசமாகாமல் இருப்பதற்காக இரு நாடுகளும் வெளியுறவு பேச்சுவார்த்தைகள் நடத்தி நிலைமையை சீராக்கி நகர்கிறது. ஆனாலும் இந்த மோதல் சீனா இந்தியா இடையேயான உறவை வெகு ஆனாலும் இந்த மோதல் சீனா இந்தியா இடையேயான உறவை வெகுவாக பாதித்தது என்றால் அது மிகையல்ல. உறவில் விரிசல் விழுந்தது என்றே சொல்ல வேண்டும். இரு நாடுகளும் எல்லையில் இராணுவத்தை குவித்தார்கள். மிக முக்கியமான துறைகளில் இந்தியா சீனாவை எதிர்பார்க்கும் நிலைமையை இந்தியா தவிர்ப்பதற்கு வழிபார்த்தது, தவிர்க்கவும் செய்தது. மற்ற வழிகளை இந்தியா தேடியது, புதிய வழிகளை ஆராய்ந்து அதை செயல்படுத்தவும் செய்தது. பலவிலும் தன்னிறைவு காண முயற்சித்தது இந்தியா. இதற்கு இந்த மோதல் இந்தியாவிற்கு தன்னிறைவை தேடுவதற்கான ஒரு உந்து சக்தியாகவும் மாறியது என்றால் இந்தியாவை பொறுத்தவரை அதை மிகையல்ல. அதில் வெற்றியும் கண்டது இந்தியா. இந்தியாவின் பாதுகாப்பு கருதி பல சீன ஆப்புகள் இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. டிக்டாக் தடை செய்தது அந்த காலத்தில் பெரிய பேசுபொருளாக்கப்பட்டது என்று எல்லோரும் தெரிந்ததுதான். சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களின் தரக்கட்டுப்பாட்டை மிகவும் கடுமையாக்கியது இந்தியா. சீனாவிலிருந்து வரும் முதலீட்டாளர்களுக்கும் கடிவாளம் போட்டு நிபந்தனைகளையும் கட்டுப்பாட்டையும் கொண்டு வந்தது இந்தியா. சீன உற்பத்தியாளர்கள் தோன்றியபடி முன்பு தோன்றிய தங்கள் உற்பத்திகளை கொண்டு வந்து சந்தைப்படுத்திக் கொண்டிருந்த நிலைமையை மாற்றி பலதரப்பட்ட நிபந்தனைகளை விதித்து கட்டுப்பாட்டை கொண்டு வந்து இந்திய உற்பத்திகள் பாதிக்காத வண்ணம் பல நடவடிக்கைகளும் இந்திய அரசு மேற்கொண்டது. மட்டுமல்ல, சீனாவின் தரமற்ற பொருட்களை விற்பனை செய்யும் சந்தையாக இந்தியாவை மாற்றிக்கொண்டிருந்ததை தடுத்து அதற்கு ஒரு தரத்தை கொண்டு வந்தது. தர கட்டுப்பாட்டை கடுமையாக்கியது. சீனாவுடனான நேரடி விமானம் கூட நிறுத்தப்பட்டது. இப்படி சீனாவுடனான உறவில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது இந்தியா. இந்த எல்லை பிரச்சினை சீனாவுடனான வியாபார உறவுகளை வெகுவாக பாதித்தது என்றால் அது மிகையல்ல. பிரச்சனையை தீர்க்க நடந்த பேச்சுவார்த்தைகள் கூட சூழலை கடுமையாக்கியதை தவிர பிரச்சனைக்கு தீர்வு காண முடியவில்லை, தீர்வு காண இயலவில்லை. எதிர்காலத்தில் மோதல் வெடிக்கும் அளவுதான் இன்றும் நிலைமை மோசமாக இருக்கிறது என்றும் தொடர்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி சீனா இந்தியா உறவு இருக்கும்போது இப்படி இந்திய சீன உறவு இந்த நூற்றாண்டில் மிக மோசமான சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறது. இந்த நிலைமையில் தான் ஸ்குவாடு உச்சிமாநாட்டிற்கு சென்ற ஜப்பானில் சென்றிருந்த நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் இந்திய சீன உறவு நல்ல நிலைமையில் அல்ல என்று வெளிப்படையாகவும் தெளிவாகவும் கூறியிருக்கிறார். இப்படி சும்மா வெளிப்படையாக எல்லாம் சொல்ல மாட்டார்கள். அப்படி சொல்கிறார்கள் என்றால் கட்டாயம் அதற்கு தகுந்த காரணம் இருக்கிறது. அதன் பின்னால் இருக்கும் நோக்கம் என்ன என்பதை மெதுவாக தெரிந்துவிடும். அதாவது மிக மிக தெளிவாக வெளிப்படையாக சீனா பற்றிய விஷயங்களை, தவறுகளை சுட்டிக்காட்டியிருக்கிறது இந்தியா. கூடவே என்ன பிரச்சனையானாலும் யாருடைய நடுநிலைமையோ உதவியோ எங்களுக்கு தேவையில்லை என இதில் இதில் நடுவர் ஆவதற்காக எத்தனைக்கும் வல்லரசுகளுக்கு முன்னெச்சரிக்கையும் சில சட்டாம்பிள்ளைகளுக்கு இந்தியா கொடுத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். குவாட்ரிலேட்டரல் செக்யூரிட்டி டயலாக் என்று விரிவாக்கத்தின் சுருக்கம்தான் குவாட் என்று அழைக்கிறார்கள். இது ஆஸ்திரேலியா, இந்தியா, ஜப்பான் மற்றும் அமெரிக்க நாடுகளின் ஒரு கூட்டமைப்பும் பாதுகாப்பு சார்ந்த கலந்துரையாடலும் தான் இதன் முக்கிய நோக்கமாக சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஏழில் இது ஆரம்பிக்கப்பட்டது. இதன் பின்னணி இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் ஏற்படும் அச்ச உணர்வையும் பாதுகாப்பற்ற நிலைமையும் தான் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. அதாவது சீனாவின் ஆதிக்கத்தை பார்த்து அமெரிக்காவின் அச்சம் இதன் பின்னணியில் இருப்பதாகவும் சொல்லப்படுவதுண்டு. சீனாவின் கடல்சார் உரிமைகளை, உரிமை கோரல்களை கட்டுப்படுத்தவும் கண்காணிப்பதுமே குவாடின் அடிப்படை செயல்பாடுகளிலும் கலந்துரையாடலிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும் கூறுகிறார்கள். ரெண்டாயிரத்தி ஏழில் துவங்கி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் பின்வாங்கலால் இது நிறுத்தப்பட்ட போது இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினேழில் மணிலாவில் நடந்த ஆசிய மாநாட்டில் பாரத பிரதமரும் அமெரிக்க அதிபருமான டொனால்ட் ட்ரம்பின் பேச்சுவார்த்தையின் பின்னர் இந்த அமைப்பிற்கு புத்துயிர் அளித்து மீண்டும் ஆரம்பித்திருக்கிறார்கள். சீனாவின் நகர்வுகளை கண்காணிப்பதும் அதனை மேற்பார்வையிடுவதும் அதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய தருணத்தில் ஒரு ஒத்துழைப்பையும் கூட்டு செயல்பாட்டையும் தான் இந்த குவாட் அமைப்பு எதிர்பார்ப்பதாக தோன்றுகிறது. எது இருந்தாலும் சீனா இந்தியா இடையேயான உறவு அவ்வளவு சுமூகமாக இல்லை என்பதை இவ்வளவு வெளிப்படையாக நமது நாடு தெரிவித்திருப்பதன் பின்னணியில் மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கக்கூடும். அதன் பின்னணியில் இருக்கும் நோக்கமும் காரணமும் எது என்பதை விரைவில் நமக்கு தெரிய வரும்.